Friends, Sun Sangee's Kitchenல இன்றைக்கி வந்து நாம் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யலான்ட்டு பார்க்க போகிறோம். இந்த கருவாட்டு குழம்பு வந்து எங்கள் பாட்டி இந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் சமைப்பாங்க. அதே டேஸ்ட்டில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு நாம் கால் கிலோ கருவாடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊறிட்டுருக்கட்டும். அடுத்து புளி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து கொழுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு கொஞ்சம் சின்னது, எலுமிச்சம்பழ சைஸை விட கொஞ்சம் பெருசு. இதையும் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அடுத்து கருவாடு வந்து இப்போ பதினஞ்சு நிமிஷமாக ஊறிடுச்சு. இது நார்மல் வாட்டரில் தான் ஊற வச்சுருந்தோம். இப்போ இதை வந்து தலை ஒரு கருவாடு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணுறது எப்படின்னா, கருவாட்டோட தலையை பிடிச்சி இப்படி கிள்ளிட்டு இந்த மாதிரி உள்ளே இருக்கிற குடலை எடுத்துட்டோன்னா கருவாடு க்ளீன் ஆகிடும். பாருங்கள், உள்ளே அந்த கருப்பு கலர் குடல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும். பாருங்கள், இன்னொரு கருவாட்டில் காமிக்கிறேன். எடுத்து கருவாடு எடுத்து இந்த தலைப்பகுதி இப்படி பிடிச்சிட்டு பிச்சுட்டு அப்படியே எடுத்தோன்னா அந்த குடல் அப்படியே வரும். அந்த லாஸ்ட்டு வரை குடல் வந்துடும். முழுசாக குடலை எடுத்துட்டோன்னா பார்க்க கருவாடு உள்ளே க்ளீனாக இருக்கும். எங் எங்களோட குட்டி பையனும் கருவாடு க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியாக தான் சீக்கிரமாக க்ளீன் பண்ணலாம். நான் உங்களுக்கு வீடியோவுக்காக நான் மெதுவாக காமிச்சிட்ருக்கேன். எல்லா கருவாட்டையும் இதே மாதிரி தலையும் குடலையும் கிள்ளிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். இது ஸ்பீடாக க்ளீன் பண்ண முடியும். நான் தான் வீடியோக்காக மெதுவாக க்ளீன் பண்ணேன். இதே போல் எல்லா கருவாட்டையும் நாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது இதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். அடுத்து பூண்டு ஒரு ஒன்றரை கட்டி எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு தோல் உரிச்சாச்சு, சின்ன வெங்காயமும் தோல் உரிச்சிட்டோம். அடுத்து மூணு தக்காளி வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு தக்காளியும் வரமிளகாவையும் வறுக்கிறோம். வரமிளகாவை எடுத்து வச்சுட்டு இப்போ தக்காளி கூடவே சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டோம். இப்போ தக்காளி சின்ன வெங்காயமும் அப்படியே வணங்கிட்டுருக்கு. இப்போ பூண்டும் நம்ம சேர்த்திக்க போகிறோம். ஒன்றரை கட்டி பூண்டு எடுத்து வச்சு தொளிச்சிருந்தோம்ல, அதுதான் பூண்டு சேர்த்திட்டு இப்போ பூண்டு நல்லா வணக்கிக்கிறோம். வரமிளகாய் வந்து ரொம்ப கருகி போன ஸ்மெல் வந்துடும். அதனால தான் நான் வரமிளகாவை எடுத்து வச்சுட்டேன். பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம் எண்ணெயில். இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் வணக்கியிருக்கேன். இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இதை ஒரு தட்டத்தில் கொட்டி வச்சுக்கலாம், ஆறிக்கிட்டு இருக்கட்டும்.
இது வந்து நல்லா ஆறுச்சுன்னா தான் நம்ம மிக்சியில் அரைக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு இதை வணக்கி எடுத்து வச்சிடலாம். ஆறிட்டுருக்கட்டும். அடுத்து மறுபடியும் நாம் அடுப்பை ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் வெந்தயமும் போட்டிருக்கேன். இந்த இடத்துல நான் வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெந்தயம் போட்டிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன் நல்லெண்ணெயில். இது கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா பொரிஞ்சிருட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வரமிளகாய் அரைக்கிறதுக்காக நம்ம வணக்கியிருக்கோம்ல, அதுலேயே இருக்குது, காரம் இருக்குது. நல்லா வெங்காயமும் வரமிளகாய் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வணங்கி வரட்டும். நல்லா கிளறிக்கலாம். இது ஒரு நிமிஷம் நல்லா கிளறினோன்னாவே வெங்காயம் கண்ணாடி மாதிரி வெந்துடும். இப்போ கறி குழம்பு மிளகுபொடி வச்சுருக்கோம்ல, அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கறி குழம்பு மிளகுபொடி இல்லைன்னா மல்லித்தூள் இருக்குல்ல, அந்த மல்லித்தூள் கூட நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படியே வெங்காயத்தோட எண்ணெயிலேயே நல்லா வணக்கிட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு வணக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதி வரும். அப்படியே இன்னும் கொஞ்சமாக தண்ணி மறுபடியும் ஊற்றிக்கலாம். நல்லா அப்படியே வேகட்டும். இப்போ இது கூட நாம் குழம்பு மிளகுபொடி, வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகுபொடி, அதையும் நாம் ஒரு ஒன்றரை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அது ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டு இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு ரொம்ப ஈஸியானது தாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இன்னும் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நல்லா கிளறி விட்டுட்டா இது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கிட்டோம். அப்படியே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். இந்த மிளகுபொடி வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நாம் வணக்கி எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதை இது கூட சேர்த்திக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த குழம்புலையே நாம் ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். கிளறி விட்டுட்டு அடுத்து நாம் புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை கரைசல், அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த குழம்புலையே நாம் புளி கரைசலை வடிகட்டி ஊற்றிக்க போகிறோம். நல்லா எல்லா புளியும் ஊற்றிடலாம். கரெக்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே அளவு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இதையும் இப்போ கிளறி விட்டுட்டு கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம்.
ஈஸியான சிம்பிளான recipe ங்க. இப்போ வந்து நாம் கருவாடு வந்து தலையெல்லாம் கிள்ளுனதுக்கப்புறமா ஒரு பத்து தடவைக்கு மேலே நீங்கள் நல்லா தண்ணியில் அலாசிக்கோங்க. ஏன்னா மணல் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக மணல் வரும். அந்த கருவாடு நல்லா அலாசினதுக்கு அப்புறமா உங்களுக்கு திருப்தியாக நல்லா அலாசினதுக்கு அப்புறமா குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் கருவாடை போடுறோம். ஒரு பத்து நிமிஷம் அந்த குழம்பு கொதிச்சிட்டு இருந்ததுக்கு அப்புறமா கடைசியாக கருவாடை போடுறோம். கருவாடை போட்டுட்டு இப்போ கருவாடு வந்து வேகிற வரைக்கும் அதுவும் நல்லா கொதிக்கணும். கிளறி விட்டுக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கருவாடு வந்து ஒரு மூணு டு அஞ்சு நிமிஷத்துலேயே கருவாடு நல்லா வேக ஆரம்பிச்சிடும். அது நல்லா வெந்துட்டுருக்கிட்டு இப்போ ஒரு முழு தேங்காவை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்திட்டு நாலு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ அரைச்சிட்டு வந்த வெங்காயம் தேங்காய் கலவையை அதுலேயே ஊற்றிக்கலாம். கருவாடு வந்து வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த தேங்காய் கலவையை ஊற்றுறோம். ஊற்றிட்டு இதையும் கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஈஸியாக கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. தேவையான அளவு உப்பு ரெடியாக கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு கலக்கி விட்டுக்கலாம். கருவாடு வெந்துருச்சு. இப்போ இது வந்து ஒரு கொதி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாக கருவாட்டு குழம்பு ரொம்ப ருசியாக செஞ்சுருக்கோம். நல்லா கொதிக்க பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நான் டேஸ்ட்டு பார்க்குறேன் குடுன்னு கேட்டார். கொஞ்சமாக நான் கருவாட்டு குழம்பு கொஞ்சமாக கையில் ஊற்றிருக்கேன். அவர் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சொல்லுவார். சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாருங்க. அருமையான ருசியான கருவாடுங்க. எங்கள் பாட்டி இந்த மாதிரி தான் சமைப்பாங்க. உங்களுக்கு அதே மாதிரி மெத்தடில் நான் காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்குங்க. கண்டிப்பாக சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கருவாடு குழம்பு அடிக்கடி வைப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.